Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த vlog பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி முடிஞ்சு திருக்கல்யாணத்தன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு பையன் வந்து புட்டு வேக வச்சு கேட்டான். அதனால் புட்டும் வேக வச்சு கொடுத்தாச்சு. ஸ்கூலில் கேட்டிருந்தாங்களாம் காம்படிஷனுக்காக, கேரளா ஃபுட்டு கொண்டுட்டு போகிறேன்னு சொன்னால், அதனால் புட்டு மாவு செஞ்சு கொடுத்தாச்சு. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தஞ்சி எழுநூறு. ஹாப்பி முருகா முருகா அப்படின்ட்டே தான் இருந்தது என் மனசு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சஷ்டி விரதத்தை முன்னிட்டு எதுவுமே சர்க்கரை ஒயிட் ரைஸ் சேர்த்துக்கவே இல்லை. டக்குன்னு குறைஞ்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகன் மேலே பாரத்தை போட்டதுனால அந்த கிரேவிங்ஸே வரல. அதே மாதிரி நான்வெஜ் கிரேவிங்ஸும் கிடையாது. சாப்பிட்டே ஆகணும் ஒயிட் ரைஸ் அப்படின்ற மாதிரியும் தோணலை. மற்ற நாள்லாம் டயட் இருக்கேன் டயட் இருக்கேன்னு சொல்லுவேன். ஆனால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டேன். முருகர் மேலே பாரத்தை போடவும் நான் பாட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். சஷ்டி விரதம் முடிகிற வரைக்குமே அந்த மாதிரி தான் இருந்தேன். வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரெட் பனானா ஸ்மூதி தான் குடித்தேன். நல்லா சூப்பராக இருந்தது. ரெட் பனானா, பால், தண்ணி, ஆளி விதை, சூரியகாந்தி விதை, அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் சீடு, அப்புறம் அத்திப்பழம் காஞ்சது, ஊற வைக்கல, இதெல்லாம் அப்படியே ட்ரையாகவே போட்டு அரைச்சி குடித்தாச்சு. வெயிட் குறைஞ்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் குடிச்சிட்டேன். வெயிட் செக் பண்ணி குறைஞ்சா மைண்ட் செட்டு நல்லா இருக்குது. அதே குறையலை அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்குது. அதை விட ஒரு நூறு கிராம் கூடிடுச்சுன்னா அப்படியே அன்றைக்கி டே ஃபுல்லாக காண்டாகவே இருக்குது. அது ஏன் அப்படின்னு தெரியல. அதனால தான் டெய்லி வெயிட் செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்குது. ஆனால் நான் அப்படி இல்லை, ஐம்பது கிராமாச்சும் குறைஞ்சிருக்காதா அப்படின்ட்டு டெய்லியும் வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டே தான் இருப்பேன். பையனுக்கு மட்டும் வேக வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மீதி இருந்த மாவை ஸ்கூலில் கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸுக்காக சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்ட்டு செஞ்சிட்டேன். செஞ்சு அப்படியே மூடி வச்சிட்டேன். ஒரு பாக்கெட் மாவும் செஞ்சு முடித்தாச்சு. நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக இருந்தது. எனக்கும் லஞ்சும் செஞ்சுட்டேன், சமையலும் முடித்தாச்சு. இப்போலாம் எம்ப்ராய்டிங் கிளாஸ் போகிறதுனால எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். மாவாட்டுறது முதற்கொண்டு காலையில் ஒரு பத்து பதினோரு மணியோடு முடிச்சிடுறேன். நானாக இது வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. மணி பார்த்திங்கன்னா பதினொன்றரை, பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டு. அதுலேயும் மழை பெஞ்சிட்டே இருந்தது. அன்றைக்கி ரெட் அலர்ட்டாக ஆரஞ்சு அலர்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஏழு மணி வரையும் மழை பெய்யும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஏழு மணியை தாண்டிடுச்சு, அப்பவும் பெஞ்சுது. பத்து மணி வரையும் தான் பெய்யும் அப்படின்றாங்க. பத்து மணிக்கு மேலேயும் பெஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு மணி வரையும் பெய்யும்ன்ட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் போகலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் மழை பெஞ்சிட்டே இருந்தது. இனி வந்து இது வந்து நிற்காது இந்த மழை, நம்ம அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெயின் கோட்டை மாட்டிட்டு அதாவது எம்ப்ராய்டிங் கிளாஸுக்கு கிளம்பிட்டேன். வீட்டை சுற்றி தண்ணியாக நிற்கிது, ஒரே சில் கிளைமேட்டாக இருக்குது. அது வந்து அப்படியே வெறும் காடு தண்ணியாக நிற்கிது. அன்றைக்கி வந்து லஞ்சுக்கு கம்மங்கஞ்சியும் உருளைக்கிழங்கு தான் வச்சுருந்தேன். பசங்களுக்கு என்ன லஞ்ச் செஞ்சு கொடுத்தேன் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். என்ன சாப்பாடு செஞ்சேன் அப்படின்றதும் மறந்து போச்சு. கம்மஞ்சோறு அப்படியே செஞ்சதில் உப்பு போட்டு கலந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியாக குடிக்கலை, கொஞ்சம் கெட்டியாக குடித்தா தான் நான் எனக்கு வந்து வயிறு பசி இல்லாமல் இருக்குது. அதனால் கெட்டியாக எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. பதினொன்றரை போய் மறுபடியும் ஒன்று ஒன்றரையே ஆயிடுச்சு. சரி நம்ம இனி போனால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம சாப்பிட்டே போயிடலான்ட்டு நான் வந்து அன்றைக்கி லஞ்சு சாப்பிட்டு தான் எம்ப்ராய்டிங் கிளாஸே போனேன். அப்படியே மூணு மணி மூன்றரைக்கு போய் பசங்களை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. மழை விடாமல் பெஞ்சிட்டே இருக்குது. இந்த மாதிரி பெஞ்சிட்டே இருந்ததுன்னா இந்த வெஸ்ட்டு தாம்பரத்தில் தண்ணி வந்து எக்கிரும். ஒரு நாள் தொடர்ந்து ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் பேஞ்சுதுன்னா சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் இருந்தது இந்த ஏரியா. கிளாஸ்லாம் போயிட்டு நைட்டு வந்து ராகி அடைக்கி செஞ்சு வச்சுருக்கேன், சட்னி வதக்கி வச்சுருக்கேன், சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கேன், இட்லி ஊற்றிக்கலாம்னு. அதுக்குள்ளே எங்கள் தம்பி ஒய்ஃப் பார்த்திங்கன்னா விரதம்லாம் முடிச்சுட்டு திருக்கல்யாணத்தன்னைக்கு பிரசாதம் செஞ்சு சாமி கும்பிட்டு எங்களுக்கும் கொடுத்து அனுப்பியிருந்தது. இந்த சாப்பாடு வரும்னு தெரிஞ்சிருந்தால் எதுவுமே ரெடி பண்ணியிருக்க மாட்டேன். ராகி அடை மாவை அப்படியே எடுத்து வச்சுட்டு இட்லி மட்டும் ஒன்று ரெண்டு ஊற்றிக்கிட்டேன். பசங்களுக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு இட்லி வச்சு கொடுத்தாச்சு. நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. ரெண்டு ரெண்டு பாக்ஸ் கொடுத்து விட்டுருந்தது. எனக்கு ஒரு பாக்ஸு, என் தங்கச்சிக்கு ஒரு பாக்ஸு. பசங்களுக்கெல்லாம் த சக்கரை பொங்கல், தயிர் சாதம், பாயாசம் ஊற்றி கொடுத்தாச்சு. நல்லா முருகர் திருக்கல்யாணத்தன்னைக்கு தித்திப்பாக சந்தோஷமாக இருப்பார்ல, அது மாதிரியே சக்கரை பொங்கலும் தித்திப்பாக இருந்தது, பாயாசமும் தித்திப்பாக இருந்தது. செமையாக குடித்தாச்சு. நானும் நமக்கு கெ பிரசாதம் கிடைக்கிறதே பெருசு, இன்றைக்கி சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்ட்டு சாப்பிட்டேன். இதுதான் நான் எடுத்துக்கிட்ட என்னோடய சாப்பாடு. கொஞ்சம் மனசுக்கு கில்ட்டியாக தான் இருந்தது. அடடா இப்போ தான் சந்தோஷப்பட்டோமே, முருகர் கல்யாணத்து சாப்பாடு சாப்பிட்டு மறுபடியும் வெயிட் ஏறிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். அதுக்கு என்ன பண்ணுறது, வருஷத்தில் ஒரு நாள் தானே இந்த பிரசாதம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஊ ஊற்றி போட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டேன். பாயாசத்தை குடித்து பார்க்குறேன், எனக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அப்படி பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது. கல்யாணத்து சாப்பாடு கல்யாணத்து சாப்பாடு தான். பத்தியமாக இருந்து விரதம் இருந்து சமைச்சா எப்படி டேஸ்ட்டாக இருக்கும், அந்த லெவலில் இருந்தது. அருமையாக. நாற்பத்தெட்டு நாள் விரதம் அவங்க.
பிரசாதம் கிடைக்கும், சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இட்லி வந்து அதிகம் சாப்பிடல பசங்க, ஒரு ஈடு ஊற்றி வச்சிட்டேன். அதனால ஆளுக்கு ஒரு இட்லி எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட வச்சாச்சு. ஒரு அஞ்சு ஆறு இட்லியோ என்னமோ தான் ஊற்றிருந்தேன். அதை ஆளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாக வச்சு கொடுத்தாச்சு. இதுதான் செவ்வாய்க்கிழமைக்கு டின்னரு. எனக்கு டின்னரு அந்த தயிர் சாதம், சக்கரை பொங்கல், பாயாசம் எல்லாம் ஒயிட்டு சுகர் ஐட்டத்துலேயே போயிடுச்சு. முருகன் பேரை சொல்லி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டாச்சு. இது வந்து திங்கக்கிழமை இல்லை, செவ்வாய்க்கிழமை நைட்டு அது. இது வந்து புதன்கிழமை காலையில். காலையில் பசங்களுக்கு பீர்க்கங்காய் சாதம் அப்படியே காய் செஞ்சு கிளறி கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸுக்கு ஆரஞ்சு பழம் கொடுத்துருந்தேன். இது வாழைப்பழம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நாளாயிடுச்சு, அதனால தான் எனக்கு மறந்து போச்சு. என்ன சாப்பாடு அப்படின்றது கூட ஞாபகம் வர மாட்டேங்குது. பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. இவங்களை தாட்டினதுக்கப்புறம் தான் நமக்கு அடுத்த வேலையே ஓடும். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்டேன். எப்படியும் வெயிட்டு வந்து ஒன்று அதே வெயிட்டில் இருக்கும், அப்படி இல்லைன்னா கூடி இருக்கும், குறைய வாய்ப்பே இல்லை. ஏன்னா நேற்று நம்ம ஒயிட் ரைஸ் ஒயிட் சுகர் எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு நான் செக் பண்ணவே இல்லை. நல்லா சப்பாத்தியை ஃபில்லிங்காக சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்தது. எல்லா சாப்பாடும் இப்போ தான் எனக்கு என்னமோ ரொம்ப டேஸ்ட்டாக தெரியுது. வாயை கட்டுப்படுத்தியிருக்காரு நல்லா. அதனால் சஷ்டி விரதம் போகுது, அதனால் பக்தியால் எந்த கிரேவிங்ஸும் வரல. அந்த மாதிரி சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம வாட்டுக்கு இருந்துக்க வேண்டியதான். இனி இதுக்கப்புறம் வர நாட்கள் எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ண போகிறேன்னா இல்லை சீட் பண்ணி ஏமாற்ற போகிறேன்னா அப்படின்றது தெரியல. சப்பாத்தி சாப்பிட்டு எம்ப்ராய்டிங் கிளாஸ்லாம் போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தங்கச்சி வீட்டில் முட்டை இருந்தது, நாலு முட்டை வாங்கிட்டேன். அதை ரெண்டு பேர்த்துக்கும் ஆம்லெட் ஊற்றிடலான்ட்டு பாதி பாதியாக பிரித்து பிரித்து ஊற்றிட்டு இருந்தேன். அவள் வந்து கார பூந்தியாக மிச்சரை சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் அதையும் வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்படியே வயிறு பசியாயிடுது. நம்ம ட சாப்பிட்ற டயத்துக்கு சாப்பாடு நமக்கு ரெடியாக இருக்கணும். இல்லை இனி போய் தான் சாப் சாப்பாடு வைக்கணும் இல்லை சாப்பாடு செய்யணும் அப்படின்னா கிரேவிங்ஸில் எதையாவது வல்லு வதக்குன்னு நிறைய எடுத்து சாப்பிட்ருவோம். அந்த தப்பு பண்ணாதீங்க. நான் அப்படி தான் இன்றைக்கி இந்த மிச்சரை எடுத்து சாப்பிட்டேன். ஆம்லெட் ரெண்டு ஊற்றிட்டு முருங்கைக்கீரை கொஞ்சம் கொடுத்தா அதை வாங்கிக்கிட்டேன். எனக்கும் ஆம்லெட் கொடுக்கானா அவளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன். அதை கொண்டே அவங்க வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டு திரும்ப திரும்ப கையேந்திகிட்டே இருந்தா. இந்தா அப்படின்னு சொல்லி பிச்சு கொடுத்தேன். அடே பரவாயில்லையக்கா மறுபடியும் கொடுக்குற அப்படின்னு கிண்டல் அடிச்சிட்டு இருந்தா. உனக்கு இது கொடுக்குறதே பெருசு, ஒழுங்காக வாங்கி தின்ட்டு ஓடிடு அப்படின்ட்டு அவகிட்ட கொடுத்துட்டு மீதியை ஃபுல்லாக நானே சாப்பிட்டேன். ரொம்ப நாளாச்சு ஆம்லெட் சாப்பிட்டு, இப்போ தான் சாப்பிட்றேன். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, பக்தியால் நான்வெஜ் கிரேவிங்ஸும் வரல, ஒயிட் ரைஸ் கிரேவிங்ஸும் வரல. சூப்பராக ஃபில்லிங்காக ஆம்லெட் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இனி நான்வெஜ்ஜு மட்டனோ சிக்கனோ மீனோ என்றைக்கு சாப்பிட போகிறேன் அப்படின்றது தெரியல. அதை அடுத்தடுத்து விலாகில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே டயட்டு ஒரு மந்த்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். முருகர் எப்படி வழி விட்டுருக்காரு அப்படின்னு தெரில. நான் செய்கிறத முருகர் மேலே போடுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஆமாம், சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரில. நானும் என் தங்கச்சியும் மாற்றி மாற்றி ஆம்லெட் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியத்தோட இந்த விலாக் முடிஞ்சிடும். நாலு முட்டையில் ரெண்டு ஆம்லெட் போட்டு ஒன் ஒரு மூணு முட்டை சாப்பிட்ருப்பேன். ஒரு முட்டை ஃபுல்லாகவே என் தங்கச்சி தான் சாப்பிட்டா. மழை வேறு அப்பப்போ பெஞ்சிட்டே இருக்குது. பெப்பர் போட்டு சாப்பிடவும் தொண்டைக்கு நல்லா இதமாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.